இந்த சுக்கிர பெயர்ச்சி யார் யாருக்கெல்லாம் சுபங்களை தரும், யார் யாருக்கெல்லாம் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொட்டும், யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது. முக்கியமா சுக்கிரன் அப்படின்னாலே நாம் வந்து காதலுக்கான கடவுளாகத்தான் பார்க்கிறோம். காதல் கடவுள். ஒவ்வொரு கிரகங்களும் நமக்கு ஒவ்வொரு விதமான படிப்பினைகளை தருகிறது. அவ்வகையில சுக்கிரன் வந்து கலத்தரஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுகிறது. சனி பகவான் எப்படி ஆயுள் காரகன் என்றும் செவ்வாய் பூமிகாரகன் என்றும்லாம் அழைக்கப்படுறாங்களோ அந்த மாதிரி சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அல்லது திருமணமாகி ஃபர்ஸ்ட் மேரேஜே செட் ஆகலை, செகண்ட் மேரேஜ் தான் செட் ஆகும் போன்ற பிரச்சனைகளுடையவர்களோ சுக்கிர பகவானுடைய இந்த சுக்கிர பெயர்ச்சி அன்று பக்கத்தில் இருக்க கும்பகோணக்காரங்களாக இருந்தால் கஞ்சனூர் சென்றோ அல்லது சென்னை மாங்காடு காமாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, ஸ்ரீரங்கநாதர், சிங்கபெருமாள் கோயில், இதெல்லாம் சுக்கிரஸ்தலம். அங்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஒரு மாபெரும் மாற்றத்தையும் எழுச்சியையும் தரும். சனி டயலாக் அதெல்லாம். சனி தான் வந்து புரட்சி எழுச்சியெல்லாம் கொடுப்பார். சுக்கிர பகவானுடைய வேகம் என்பது என்னவென்றால் ரசனைகளை கொடுப்பார், புதிய விஷயங்களின் மேல் நாட்டத்தை கொடுப்பார். இந்த விஷயத்தை நம்ம ஏன் பண்ணக்கூடாது, இது அழகா இருக்கே, நம்ம எடுத்து பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமே போன்ற எண்ணங்கள் எல்லாம் உண்டாக்குறது தான் இந்த சுக்கிர பகவான். அதை சுக்கிர பயிற்சி பலன்கள் ராசி ரீதியாக எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தரலாம். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பயிற்சி எப்படி இருக்க போகிறது? மேஷராசிக்காரர்கள் ஜென்ரலாவே சுக்கிரனுடைய பரிபூர்ண அருளை பெற்றவர்கள். காரணம் என்னன்னா, மேஷராசிக்கு ரெண்டு கூடிய ரிஷபம் என்பது இரண்டாம் இடம், அதே மாதிரி ஏழாம் இடம் துலாம். இவர்கள் இந்த இரண்டு ஏழுக்கு அதிபதியாகப்பட்ட சுக்கிரனை தன்னுடைய வாழ்க்கை நாயகர்களாக வைத்திருக்கிறார்கள். யாருக்கெல்லாம் குடும்பஸ்தானத்துல பிரச்சனை வருதோ, எதுக்கு எடுத்தாலும் வந்து குடும்பத்துல பிரச்சனை. சில பேர் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுவாங்க, அவங்களோட அப்பா அம்மாவுடைய ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய ப்ராப்ளம். இந்த நாடோடிகள் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாமனார் சொல்லுவார், மாப்பிள்ளை சகல விதமான அம்சங்களும் உங்களுக்கு இருக்குது, ஆனால் ஒரே ஒரு விஷயம், கவர்மெண்ட் ஜாப் இந்த கையில், இந்த கையில் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க, கடைசி வரைக்கும் அவனுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கவே கிடைக்காது. மாமா பட் அவனுக்கு உங்கள் நேர்மை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிமா. அந்த மாதிரி இந்த ரெண்டு கூடியவர் சுக்கிரனாக இருக்கும் பொழுது என்ன பிரச்சனைனா, கமிட்மெண்ட்ஸ் அவங்களே கொடுத்துருவாங்க, ஃபேமிலி கமிட்மெண்ட். இதுக்கு அவன் கொடுக்காமையே இருந்திருக்கலாம், நான் பாட்டுக்கு லவ் பண்ணிட்டு வாழ்ந்துருவேன். அதனால இந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட சுக்கிரன் உச்சமாகும் பொழுது மாமனாரிடம் நற்பெயர் ஏற்படும், குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். முதல்ல உங்க ஒய்ஃப் உங்களை நம்பணும். யார்கிட்ட பேசிட்டு இருந்த? ஆ ஒன்றும் இல்லைம்மா, பேங்க்காரன் இவ்வளோ நேரம் சார்ஜர் பண்ணிட்டு இருந்தான்.
இஎம்ஐ கட்ட சொல்லி ஒரே டென்ஷன். அப்படியா அவன் கிடக்குறான், இன்னைக்கு கொஞ்ச நேரம் தூங்கு அப்படின்னு சொல்கிற ஒய்ஃபு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் கிடைக்கிறது இல்லை. எங்கள் கால் ரெக்கார்டு கொடு பார்க்கலாம், யார் உங்கள்கிட்ட பேசுனான்னு கொடு பார்க்குறேன். இது போன்ற விஷயங்கள். நம்ம ஏதோ சின்ன சின்ன தப்பு தான் பண்ணுறோம். நம்ம யார்கிட்ட பேசியிருக்க போறோம்? நம்ம மூணாவது வீட்டு சுரேஷ்க்கு ஃபோன் பண்ணி மச்சான் சாயந்தரம் சரக்கு போடலாமான்னு கேட்டிருப்போம். இது ஒரு மேட்டர்னு அதை போய் உட்காந்து கேட்டு அசிங்கப்படுத்தி. ஸோ இந்த ரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் சனி ரெண்டு கோடியின் உச்சமாகும் பொழுது இது போன்ற நம்பிக்கை இழப்பு என்பதெல்லாம் நான் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். ஆனால் அதில் இருக்க பொருள் அர்த்தத்தை உணர்ந்துக்கோங்க. நம்பிக்கை இழப்பை உருவாக்காமல் காப்பாற்றுவார் இந்த ரெண்டு கோடியும் உச்சம். அப்போ நிறைய பேர் படிப்புல உச்சமடைவீர்கள். மேஷராசிக்காரர்கள்லாம் நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன் சார், ஆர்ஆர்பி படிக்கிறேன், நான் வந்து இது படிக்கிறேன், நான் க பிஎஸ்ஆர்பி படிக்கிறேன், பேங்குக்கு எக்ஸாம் எழுத படிக்கிறேன். நீங்கள் எதை படித்தாலும் சரி, எதை படித்தாலும் சரி, உங்கள் காதுகளுக்கு சாரங் சாரங்கங்கள் பெரிய அந்த சங்கு ஊதுவாங்க சாரங்கம், அதெல்லாம் கழட்டி வச்சுட்டு மொபைல் ஃபோனை முதல்ல தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு மாதம் உருப்படியாக படிச்சிங்கனாலே நீங்கள் உருப்படியாக படிப்பீங்க. உண்மையிலே நிறைய பேர் பிக் பாஸ் போயிட்டு வந்து சொல்லுவாங்க, என் நண்பர்கள்னு சொல்லியிருக்காங்க, பிக் பாஸ் தந்த நூறு நாள் அனுபவம் என்னடா சொல்லுது? அப்போ என் நண்பர்கள் சொல்லுவாங்க, நான் அந்த நூறு நாள் அனுபவத்தில் நான் வாழ்க்கையை பற்றி இன்னொரு முகத்தை கற்றுக்கிட்டேன். உண்மையிலேயே வாழ்க்கையை பற்றி இன்னொரு முகத்தை நீங்கள் ஏன் தெரியுமா கற்றுக்கிட்டீங்க? கொஞ்ச நாள் இந்த சோசியல் மீடியா அடிக்ஷன்லேருந்து கொஞ்சம் விலகி இருந்தீங்க, அதுலேருந்து நீங்கள் வாழ்க்கையில் இன்னொரு பரிமாணத்தை கற்றுக்கிட்டீங்க. அதான் உண்மை. ஸோ ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் தொகை தகவல் தொழிவு மேலே இன்ட்ரெஸ்ட்டை வந்து கம்மி பண்ணும். சில பேர் பார்த்தீங்கன்னா சில ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணுவோம், ஹலோ மச்சான் வணக்கண்டா வணக்கண்டா, என்ன பண்ணுற? சும்மா தான் இருக்கிறேன். சும்மா தான் இருக்கிறேன்னா கடை பக்கம் வர வேண்டியதுடா, கடையில் தான்டா உட்காந்துருக்கேன். இப்போ நம்ம தான் சும்மா இருப்போம்னா நம்மளோட சும்மா இருப்பான் அவன். இவன் கூடலாம் சேர்ந்து நம்ம உருப்பட போகிறோம். அப்போ இந்த பன்னிரெண்டு இந்த ரெண்டு கூடையவன் உச்சமாகும் பொழுது அவரும் பிஸியாகி உங்களும் பிஸியாக்கி எப்படி சம்பாதிக்கிறதுங்கிறத உங்களுக்கு சொல்லித் தருவார். அடுத்ததாக ஏழு கூடியவன் உச்சம். முத்தே முத்தம்மா முத்தம் ஒன்று தரலாமா? ராம்ஜி சார் இந்த பாட்டு தான் பாடுவீங்கன்னு தெரியும், வேற பாட்டு ஏதாவது இருந்தால் பாடுங்க. சி நான் நிறைய படங்கள் பார்க்கறது இல்லை. சரி, அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு காதல் வரும். அந்த காதல் யாரு கூட வருதுன்னுலாம் உங்களுக்கு தெரியாது. ரெண்டு ஏழு கூடிய உச்சமாகும் பொழுது வழி நெடுக காத்து மல்லி, இவர் பெரிய ஆபீசராக இருப்பார், அந்த அம்மா ஒரு சாதாரண பழங்குடி பெண்ணாக இருக்கும். எதுக்குடா உனக்கு இது மாதிரி லவ்? தெரியாது சார், சில கொஸ்டினுக்கு ஆன்சரே தெரியாது, ஏனோ பிடிச்சி போச்சு அவ்வளோதான். அப்போ அந்த ஏன் பிடிச்சி போச்சுங்கிற ரீசன் இறைவனுக்கே தெரியாது.
பெரும்பாலும் பாருங்க, பெருமாள் இருக்கிற அழகுக்கு தாயார் இருக்க மாட்டாங்க. பெருமாள் ஏன் தாயாரை போய் லவ் பண்ணாரு தெரியல, தாயார் பண்ண புண்ணியம் பெருமாளை லவ் பண்ணிக்கிட்டார் அப்படிதான் சொல்லணும். அந்த மாதிரி ரொம்ப பெரிய சௌந்தரியனா இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து சாதாரண ஆளை, இவங்க பேர் தான் மீஸ் டுன்ஸ்கி. இந்த டுன்ஸ்கி வந்து ப புகைப்பட படம்லாம் எடுக்கிறாங்க அமெரிக்காவில். ஏம்மா உன்னை எப்படிம்மா நாங்கள் கூப்பிடணும்? டுன்ஸ்கி டுன்ஸ்கின்னே கூப்பிடுங்க, டுன்சிங்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. உன் பேர் தேவி, இனிமேல் உங்களை நாங்கள் தேவின்னு கூப்பிட்றோம். இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் பல ஃபாரினர்ஸ் வந்து அவங்களோட லவ் லைஃபையே மாற்றிக்கிறாங்க. அவர்கள் இந்தியர்களை பற்றி ஆச்சரியப்படுறாங்க, எப்படி நீங்கள் ஒருவனுக்கு ஒருத்தியோட வாழ்கிறீங்க? எவன் சொன்னான், நாங்கள் நீங்கள் அபிஷியலாக பத்து பேரோட வாழ்கிறீங்க, நாங்கள் அன்அபிஷியலாக வாழ்கிறோம், அவ்வளோதான். ஸோ அப்போ இந்த பல வேறு ரகசியங்கள்லாம் எடுத்தீங்கன்னா மானங்கிட்டு போயிருங்கிறது வேற விஷயம். ஸோ அப்போ இந்த ரெண்டு ஏழு கோடி உச்சமாகும் பொழுது என்ன ஆகும்னா சேட்டைகள் தோன்றும். பழைய காதலி இப்போ தான் ஃபோன் பண்ணுவா, ஃபோன் பண்ணி மாதிரி வாங்க டேட்டிங் போகலாம். அப்போ அந்த ஏழு கூடையவன் உச்சமாகும் பொழுது ஃபாரின் போகிற யோகங்கள்லாம் கிடைக்கும், பொம்பளை சோக்கு வரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மேசராசிக்காரர்கள் சுக்கிர பயிற்சியால் ஃபாரின் போக போகிறீங்க, இல்வாழ்க்கையில் இன்பம் சேரப்போகிறது. இதாக இருந்தாலும் மனைவி கிட்ட சந்தோஷமாக இருங்க, மனைவியோடு இருங்க. புன்னகை வரை செல்லுங்கள், புடவை தொடாதீர்கள். அதை மட்டும் நீங்கள் மனசில் எழுதி வச்சிங்க. டேட்டிங் என்றால் கூட புன்னகை வரை செல்லுங்கள், புடவை தொடாதீர்கள். இது ராம்ஜியின் பொன்வாக்குன்னு எழுதிக்கிங்க. என்ன நம்ம எதுக்கு தொட்டுக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு, அதுக்கு ஒரு நாலு வியாதி இருக்குது நமக்கு வந்துக்கிட்டு, தேவையில்லாத வேலை. ஸோ அப்போது ஒன்று, ஏற்கனவே உடம்பு முடியல, இருமிக்கிட்டே தான் இன்டர்வியூவே கொடுக்குறேன், இதில் இது வேறையா? ஸோ அப்போது ஒன்று ஏழு கோடி ஒரு உச்சமாகும் பொழுது, ரெண்டு ஏழு கோடி உச்சமாக பணம் நிறையா சம்பாதிக்க போகிறீங்க. பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்றபடி நாங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்கிறோம். மேஷராசிக்கு இந்த பிரச்சனை சார், அதுக்கேற்ற பரிகாரம் விஷ்ணுமாயா ஹோமங்கள் நாங்கள் பண்ணித்தரோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.